ஓம் நம சிவாய. இந்த பதிவில் ஏற்கனவே பல பதிவுகளை பார்த்திருக்கிறோம். சைவ மதத்தை பற்றியும் சிவநெறிகளையும் சைவ சித்தாந்தத்தையும் பற்றி பார்த்து வருகிறோம். இந்த பதிவில் மதம் என்ற ஒன்று. மதம் என்றால் இறைவனால் உருவாக்கப்பட்டதுதான் மதம். மனிதர்களை நல்வழிப்படுத்துவதற்காகவே மதம் என்று ஒன்று உருவானது. அதில் சிவத்தை அடிப்படையாக கொண்டே உருவானது. உலகெங்கிலும் மனிதன் ஆதிகாலத்தில் தோன்றும் போதே உலகெங்கிலும் சைவ சித்தாந்தமும் சைவ வழிபாடும் சிவ வழிபாடும் தமிழுமே உலகெங்கும் வியாபித்திருந்தது. அதற்கு உதாரணமாக மனிதர்களில் முதல் மனிதன் என்று கூறக்கூடியவர் ஆதாம் ஏவாள் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட ஆதாம் ஏவாள் என்று கூறப்படுவதுதான் முதல் மனிதன் என்று கூறும் பொழுது, நமது அண்டை நாடான லங்கா தேசத்தில் ஸ்ரீலங்காவிலே தான் அந்த ஆதான் மலை என்று ஒரு மலையே இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் மனிதனின் முதல் மனிதன் தோன்றிய இடமே பாரத தேசமாகத்தான் இருந்திருக்கிறது. இங்கிருந்து தான் மொழிகளும் இனங்களும் மதங்களும் எல்லாம் பரவி இருக்கக்கூடும். அப்படி இன்று நாம் உலகம் முழுவதும் பார்ப்பதில் பெரும்பான்மையாக வகிக்கக்கூடிய மதங்களில் இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், பௌத்த மதம் போன்ற சில மதங்கள் பெரும்பான்மை வகிக்கக்கூடிய மதங்களாக இருக்கிறது. இந்த மதங்கள் உலகம் முழுவதும் பின்பற்றியிருந்த மதம் சைவ நெறிகளும் சைவ மதமும் சமயம், சைவ சமயம் என்று கூறுவார்கள். அது தற்போது இந்து மதம் என்று அழைக்கப்பட்டு வருகிறது. அப்படிப்பட்ட மதம் சிறந்த ஞானிகளாலும் யோகிகளாலும் மனிதர்களை நல்வழிப்படுத்தி இறை வழிபாடு மூலம் அவர்களுக்குள்ள நல்ல குணங்களை எடுத்து சென்று எல்லோரிடத்திலும் பரப்பி அவர்களை நல்வழிப்படுத்துவது, நல்ல வழிகளில் இட்டு செல்வது என்பதுதான் மதத்தின் பிரதான நோக்கமாக இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நோக்கத்தில் நமது முன்னோர்கள் ஆன்மீகத்திலே திளைத்து நின்றவர்கள். ஆன்மீகத்தை சிவத்தையே வழிபட்டு அவனுடைய பாதையிலே யாரெல்லாம் சென்றார்களோ அவர்களால் தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
அப்படி உருவானது தான் இந்து மதம் என்பது. சிவ வழிபாட்டை மையமாக கொண்டது. உலகத்தில் எல்லா தேசத்தை காட்டிலும் பாரத தேசத்திற்கு ஒரு பெருமை உண்டு. மிகச்சிறந்த யோகிகளும் ஞானிகளும் முனிவர்களும் ஆன்மீக சிந்தனையாளர்களும் ஆன்மீகத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களும் அதிகப்படியாக வாழ்ந்த பூமி இந்த பாரத தேசம். இந்த பாரத தேசத்தின் அகத்தியர் முதற்கொண்டு போகர் பல ஞானிகளும் வாழ்ந்து வந்த தேசம். அப்படி உருவானது சைவ மதம். இங்கு எப்படி சிவபெருமானையும் இறை வழிபாட்டின் மூலம் தவங்கள், யாகங்கள், யோக நிலையை அடைந்து மனிதர்களை நல்வழிப்படுத்துவார்களோ அதே போல்தான் பல தேசங்களிலும் பல இடங்களிலும் நடைபெற்றது. அப்படி இருந்தது நபிகள் நாயகம் என்பவர் சிவபெருமானை வழிபட்டு அவரை நினைத்து தவமும் யோகமும் இயற்றி இறை மார்க்கத்தை பின்பற்றி அவருக்கு சிவபெருமான் மூலம் கிடைத்த அந்த ஞானத்தை பயன்படுத்தி அவர் சார்ந்த பகுதிகளுடைய மக்களுக்கு இறை வழிபாடு மூலம் அவர்களை ஒற்றுமைப்படுத்தி அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்று அவர் முயற்சித்து எடுத்த மதம்தான் இஸ்லாமிய மதம் என்பது. அதுபோல் கிறிஸ்தவ மதம் என்பது இயேசுபிரான் அவர்கள் அவர் வாழ்ந்த ஒரு பகுதியிலே அவர் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து அவருக்கு சிவபெருமான் மூலம் ஆன்மீகம் என்றால் என்ன, இறைவனுடைய வழிகாட்டுதல்களை அறிந்து அவர் அப்பகுதியில் உள்ள சில மக்களிடத்திலே இந்த கருத்துக்களை பரப்பி அதன் மூலமாக உருவானது கிறிஸ்தவ மதம். இப்படி உலகெங்கிலும் பல மதங்களும் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தது சைவமும் சிவபெருமானுடைய சிவ வழிபாடும் தான். அதை பிற்காலத்தில் அரசியல், அறிவியல் பல காரண காரியங்களுக்காக ஒவ்வொரு குழுக்களாக பிரிந்து தங்களில் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று, தங்களை வலிமையானவர்கள் என்றும் தாழ்ந்தவர்கள் என்றும் பறைசாற்றி கொண்டு இன்று உலகெங்கிலும் பல மதங்கள் தோன்றினாலும் அந்த மதத்திலெல்லாம் முன்னோடியாக இருந்ததும் அந்த மதங்கள் தோன்றுவதற்கு காரணமாக இருந்ததும் சைவ நெறியும் சைவ சமயமும் சிவபரிவாரும் சிவபெருமானும் சிவ வழிபாடுமே என்பது பல ஆதாரங்களின் மூலமாக விளக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் பல பதிவுகளின் மூலம் இந்த மதங்களை பற்றியும் சமயங்களும் மொழிகள் பற்றி எல்லாம் பல பதிவுகளிலும் பதிவிடுகிறோம். எல்லோரும் நன்றி.